ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வாழைக்காயை தோல் நல்லா சீவிட்டு நீட்ட நீட்ட வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை வந்து அதோடு சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா 100% வேக விடக்கூடாது. ஒரு 75% வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ வந்து நான் அந்த மாதிரி எல்லா பேட்சையும் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயை கொஞ்சமாக இருத்துட்டு அந்த எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சமாக சோம்பும் கடுகும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வரமிளகாத்தூள், உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா அதுலேயே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைக்காயும் சேர்த்து வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு 2-3 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா தேங்காய் வந்து எல்லா சைடும் சேர்கிற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு காரம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. நான் எனக்கு வந்து கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் வந்து மிளகுத்தூள் லைட்டாக மேலாப்பில் தூவிக்கிறேன். மிளகுத்தூள் தூவினதுக்கப்புறமா மிளகுத்தூள் எல்லா சைடும் பரவுற மாதிரி நல்லா வந்து ஒரு கிளறி கிளறி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு கொத்தமல்லி தழை இருந்துச்சு அப்படின்னா மேலாப்பில் லைட்டாக தூவி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. சிம்பிளாக சூப்பரான ஒரு கல்யாண வீட்டு வாழைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.